சிம்ம லக்னத்திற்கு பார்க்கலாம். சிம்மத்தில் ஜனனித்தவர், சிம்மத்தில் ஜனனித்தவர் லக்னத்திற்கு இயல்பாக யோகம் செய்யக்கூடிய கிரகங்களாக ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு வரார் மற்றும் ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் வரார். அப்ப ஜாதகங்கள்ல குரு செவ்வாய் ஸ்தான பலத்தை இழக்காம இருக்கிறாரா குரு தசை செவ்வாய் தசை சிம்ம லக்னக்காரருக்கு யோகம் பண்ணும். ஸ்தான பலத்தை இழந்து ஒருவேள் லக்னத்திற்கு மறைவு பாவாதிபதிகளோட தொடர்பு கொண்டா கண்டிப்பா அந்த தசை சிரமப்படுத்தும் திரிகோணாதிபதி. ஆனால் குரு செவ்வாய் ஸ்தான பலத்தை பெற்றிருக்கிறார்னா எந்த விதமான தடையும் கிடையாது. கண்டிப்பா சிம்ம லக்ன குரு தசை செவ்வாய் தசை யோகம் பண்ணும். பிறகு ஜாதகங்கள்ல எந்த கிரகம் வேணாலும் தசை நடத்தலாம். ரிமைனிங் இருக்கக்கூடிய ஏழு கிரகங்கள், அது அவயோகியாக இருந்தாலும் சனி தசையாக சிம்மத்திற்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சனி தசையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த சனியோடோ எந்த மகாதசை நடக்கிறதோ அந்த தசையோடு குரு செவ்வாய் வலுவா தொடர்பு கொள்ளும். குரு வலுத்து செவ்வாய் வலுத்து அந்த கிரக தொடர்பை பெற்றிருப்பாராயின் அது யோக தசை. அப்ப பர்டிகுலரா ஜாதகத்துல சிம்ம லக்னக்காரருக்கு இந்த குரு செவ்வாய் என்பது பொதுவான விதியே, குரு தசை செவ்வாய் தசை என்றது. அவரு ஸ்தானபலம் இருந்தாருன்னா பிரச்சனை, ஸ்தானபலத்தோட இருந்தாருன்னா யோகம். இந்த குரு செவ்வாயோடு ஸ்தானபலம் பெற்ற குரு செவ்வாயோடு எந்த கிரகம் தொடர்பு கொண்டாலும் அந்த தசை யோக தசை. அப்ப குரு செவ்வாயோடு தொடர்பு கொண்ட தசை, குரு செவ்வாயோடு எந்த கிரகம் தொடர்பு கொண்டாலும் அந்த தசை ஜாதகருக்கு யோக தசை, யோக பலனை செய்யும். எப்படி செய்யும்? தன் காரகத்தின் வாயிலாக ஆதிபத்திய காரகங்களின் வாயிலாக வெற்றியை கொடுக்கும் ஜாதகருக்கு. மறைவு பாவங்கள் இருக்குன்னா வெளிநாடு தூரதேச வாழ்க்கை, வெளிநாடு யோகங்களை ஜாதகர் அனுபவிப்பார்ன்றதை உறுதிப்படுத்துறோம்.